ஆனால் திருவள்ளூர் மீனவன் தானே வலை கட்டுவார். நாங்கள் அவங்களோட மச்சான். நானே வலை வாங்கலான்னா இவரோட வந்தோம். நாங்கள் கட்டி நாங்களும் நிறைய பேர்ட்டு கட்டியிருக்கோம். அந்த அளவுக்குலாம் வந்து சொல்ல முடியாது. இவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நல்லா கரெக்டாக அவருக்கு அவரு பிடிக்கிற மாதிரி தான் கட்டியிருக்காரு. வலை நல்லா ஒன்றும் பிரச்சனை இல்லை. வலைலாம் பக்காவாக இருக்குது. வலை வந்து நல்லா அந்தளவுக்கு மணி வந்து ஒரு அடிக்கு ஒரு ஒரு ஈ வச்சு பக்காவாக கட்டியிருக்காரு. பெண்டு வந்து ரெண்டு அடிக்கு ஒன்று வச்சுருக்காரு. நீங்கள் நிறைய பேருக்குலாம் கட்டிங்களா இவ்வளோ பெண்டு இவ்வளோ மணிலாம் போடவே மாட்டாங்க. மீன்லாம் வந்து கரெக்டாக உட்காந்துச்சுன்னா போக போகாது. நம்ம வலிச்சுன்னு வரலாம், அப்படியே கூட விட்டு பிடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வலைலாம் வந்து குறையே இல்லை. இந்த பாருங்க, வலைலாம் பக்காவாக இருக்குது பாருங்க. ஈயெல்லாம் பாருங்க எப்படி போட்டிருக்காரா. ஒரு ஒரு ஈட்டுக்கு ஒரு ஊண்டு வச்சு கட்டியிருக்காரு. ஏன்னா ஈயம் வந்து வெளியே வராதுல்ல, அப்படியே கண்ட்ரோலாக நிற்கும். நீங்கள் என்ன பண்ணாலும் நிற்கும். அப்படியே நைட்டில் கூட நைட்டு ஒரு மணி கூட வலை விட்டுனே போகலாம். பகல்லையும் உள்ளலாம் எந்த பிரச்சனையும் இல்லை. வலை சிக்கும் ஆகாது. கரெக்டாக கட்டியிருக்காரு. இவர் சொந்தமாக இந்த வலை வந்து கட்டுறது தான் இவர் வேலை. வலை வாங்கின்னு வந்து கட்டி தான் நாங்கள் கொடுக்குறோம். வேறு நாங்கள் இது நாங்களும் கையிலலாம் பின்னல. இது
அது விரல் என்ன சைஸ் பாரு, கேப்பு
இது ரெண்டு காமிங்கண்ணா,
காட்டு. ஆ
கரெக்டாக ரெண்டு காமிக்கும். இதில் எல்லா மீனுமே உயும். இன்னும் விரால்லாம் வந்து ஃபேமஸ். இன்றைக்கி விரால் தான் வந்து மார்க்கெட்டு. விராலுக்கு பக்காவாக இருக்கும். இதில் மூணு கன்று கூட இருக்குது. எந்த ரகம் வேணும்னா இருக்குது, எல்லா விலையும் இருக்குது. மடி பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. கண்டையிலேருந்து வளர்ப்பு மீன்லேருந்து எல்லா மீனுமே உயிர்ந்துடும்.
ஏ
எல்லாமே பக்காவாக இருக்கும். எப்படி பாருங்க மடிப்பு. ஒரு வலை வச்சு ஏரி எடுக்கிறவங்க, குளம் எடுக்கிறவங்க, சாதாரண பிடிக்கிறவங்க எல்லாருக்கும் பக்காவாக இருக்கும். வலை வலை மேலே குறையே இல்லை. மணியும் பக்காவாக இருக்குது பாருங்க. ஒரு அடிக்கு ஒரு மணி. இந்த மணி இப்படி வேணாலும் உள்ளே போகாது, இப்படின்னா உள்ளே பண்ணி எப்படின்னு ஏற்றி விட்டுன்னு போகலாம். ஒன்றும் பிரச்சனையே இல்லை. வலைலாம் வேறு லெவல் பக்காவாக இருக்குது. நம்பி வாங்கலாம் நீங்கள். ஏன்னா இந்த ஒரு வலை வந்து எப்படியும் இருபது வருஷம் முப்பது வருஷம் கூட வச்சுக்கலாம், பத்து வருஷம் கூட வச்சுக்கலாம், பத்து நாள்லேயே கூட வச்சுக்கலாம். நம்ம வச்சுங்கிறத பொறுத்து தான் இருக்குது. ஏன்னா இவர் கட்டிக்கிறத வந்து நல்லா பக்காவாக கட்டிக்கிறாரு. தரமான நூல். இதில் வந்து பாருங்கள், இதில் ரெண்டு ரகம் இருக்குதுங்களா. இதில் பாருங்கள், ஒரே ஒரு ரகம் மட்டும் காமிக்கிறேன் உங்களுக்கு, பொறுமையாக பாருங்கள். இதில் வந்து ரெண்டு நூல் தான் வரும் எப்பயுமே. இதில் வந்து மூணு பிரிக்குது பாருங்கள். இந்த மூணு பிரி தான் எப்பயுமே வாங்கணும். தரமாக இருக்குது பாருங்கள். ரெண்டு பிரியாக இருக்கும். ரெண்டு பிரிலாம் வந்து ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு தாங்காது. முள்ளுலாம் மாட்டிச்சுன்னா கூட சும்மா தட்டினா கூட கீஞ்சிரும். ஆனால் இதெல்லாம் எதுவுமே ஆகாதுங்க. பாஞ்சு கிலோ கண்ட கூட வீந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. யார் வீட்டில் பைக் இருக்குதா, யார் வீட்டில் இது இருக்கா, இல்லை வலைன்னு ஒரு வீட்டில் இருந்தால் நல்லது. இது எல்லாத்துக்கும் நல்லதுக்கும் செய்யும், இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. அதேமாரி நீங்கள் வலை வாங்கி உங்களாலாம் கட்டலாம் முடியாது. தெரியாதெல்லாம் கட்டினா வலை விட முடியாது. நல்லா அழகாக பக்காவாக கட்டியிருக்காரு. நீங்கள் நம்பி வாங்கிக்கலாம். நல்லா தரமாக இருக்குது வலை. அதேமாரி வலை மீன் பிடிச்சிட்டாக்கா வலை இது மாதிரி தான் பிரித்து காய விட்டுடணும். காய விட்டு இது மாதிரி தான் வந்து நல்லா காய வச்சிங்கனாக்கா உங்களுக்கு கண்ட்ரோலாக இருக்கும். எத்தனை நாளைக்கு வேணாலும் இருக்கும். வலை சூப்பராக இருக்குது பாருங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. முள் மாட்டினா கூட இது பாருங்க, இது முள் மாட்டிங்குது பாருங்க, நல்லா பாருங்க. அந்த முள்ளு கூட அப்படி தட்டினா வந்துடும் அசால்ட்டாக. அது மாதிரி கட்டியிருக்காரு, எந்த பிரச்சனையும் இல்லை. இது பாருங்க, இந்த வலை வந்து இது மணி வலை, இது மணி வலையை தான் யூஸ் பண்ணியிருக்காரு. நீங்கள் இதை தட்டு வலை கூட பண்ணிக்கலாம். இது பாருங்க, கரெக்டாக அந்த நடுவில் கை பிடிச்சின்னு இதை வலிச்சிங்கனாக்கா கரெக்டாக இந்த சுருக்கத்தை வந்து இப்படி பண்ணிட்டீங்கன்னாக்கா இங்கே ஒரு முச்சி போட்டிங்கன்னாக்கா நீங்கள் தட்டி கூட அப்படியே கூட தூக்கலாம். குளம் ஏரி எதில் ஒன்று விடலாம்.
மூச்சு போட்டு மூச்சு போட்டு காட்டு.
ஆ காட்டுமா?
மூச்சு போட்டு சும்மா மூச்சு போட்டு காட்டு.
ஆகுலையா? ஆகுலையா?
மூச்சு மூச்சு சும்மா லேசாக மூச்சு போடு. மூச்சு போட்டு அது எத்தனை அடி ஹைட்டு வருதுன்னு பாரு.
ஓகேவா?
ஆ அதான்
இது தட்டு வலை ஆகிடும் இப்போ. அவன் தான் கூட வலை எப்படி இது பாருங்க.
அஞ்சு அடி ஒரு மாதா ஹைட்டா?
ம் அஞ்சு அடி
அதான் அஞ்சு அடி. காலில் மாட்டிக்கின்னு கையில் மாட்டிக்கின்னு வலிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
ம் பதினஞ்சு அடி பதினஞ்சு அடி வலை இது.
வலிச்சு அப்படியே ரவுண்டு போட்டு அப்படியே எடுத்துக்கலாம்.
நீட்டு வந்து பதினஞ்சு அடி நீ ஹைட்டு வந்து
பதினஞ்சு அடி ஹைட்டு, நீட்டு
நீட்டு வந்து அறுபது அடி இருக்கும்.
அறுபது அடி.
அறுபது அடின்றது அறுபத்தி மூணு அடி கூட இருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா. குறை இல்லாத வலை, பக்காவாக வலை வாங்குறது பெருசு இல்லை. எல்லாரும் வலை வாங்கிடலாம்.
இது
நான் கூட வலை வாங்கிறேன், நூறு கிலோ வலை கூட வாங்கிறேன்னா கட்டுறது தான் மேட்ருங்க. வலை வாங்கி கட்டுருங்க.
இது
அதே மாதிரி தரமான கடை இருக்குது எங்களுக்கு. கேரளாலேருந்து வர வச்சு கொடுக்குறாங்க. லோக்கல் வலை இல்லை இது. நல்ல கண்ணு, தெளிவான வலை. பத்து கிலோ கண்டு அது இருபது கிலோ கண்டுல பிடிச்சிடலாம். கையில் விட்டு வலிக்கிறதோட பசங்க இது மாதிரி இது மாதிரி சுருக்கு மாதிரி கட்டி கூட அச்சு கூட தூக்கலாம். அப்படியே நாலே நாலு பேர் இருந்தால் போதும் இதுக்கு. இந்த சுருக்கம் கட்டிங்கன்னா ரெண்டு பேர் இருந்தால் கூட போதும்ண்ணா. ரெண்டு பேர் இருந்தால் கூட போதும். மணிவேல்னா நாலு பேர். இந்த சுருக்கு இது மாதிரி கட்டிட்டீங்கன்னா ரெண்டு பேர் நீட்டாக விட்டு கூட தண்ணி அடிச்சுன்னு வந்து அப்படியே தூக்கி தூக்கிக்கலாம். உள்ளே வந்தோன்னா வெளியே போகாது. வலை கேரண்டியாக இருக்குது. வலையோட ஒன்று கட்டின ஒரு கேரண்டியாக நாலு நம்பி தரமாக வாங்கி கட்டிக்குங்க. சூப்பராக இருக்கும், இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கம்பெனிக்கு வாரம் ஃபுல்லாக கம்பெனி போய்ட்டு சண்டே ஒரு நாள் மட்டும் இது மாதிரி கட்டி வச்சிங்கன்னா நல்லா ஜம்முன்னு நல்லா எந்த பிரச்சனையும் இருக்காது. நம்மளே சொந்தமாக மீன் பிடிச்சி நம்மளே சாப்பிடலாம். இன்ட்ரெஸ்டாக இருக்கணும்.
இந்த வலையோட ரேட்டு
ஆனால் அந்த வலை ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா நான் எல்லாமே வலை எல்லாமே கட்டி எல்லாம் நாலாயிரத்தி ஐநூறுரூபா ஆகுதுண்ணா. ஐயாயிரரூபா ஐயாயிரத்தி ஐநூறுரூபா ஆகும். நாங்கள் நாலாயிரத்தி ஐநூறுபா ஆயிரரூபா கம்மியாக தான் கொடுக்குறோம். எங்கள் கஷ்டத்தெல்லாம் கூட இது பண்ணி நாலாயிரத்தி ஐநூறுரூபா கொடுக்குறோண்ணா. அப்படி வந்து நம்ம தெரிஞ்சுக்கோ, கஸ்டமர் எங்களுக்கு தேவைப்படுனாக்கா ஒரு இரநூறுவா கம்மி பண்ணலாம். நாலாயிரத்தி முந்நூறுவாண்ணா. நாங்களே கொரியர்லாம் அனுப்பிச்சிடுறோம்.
எத்தனை அடி ஹைட்டு?
பதினஞ்சு அடி ஹைட்ண்ணா.
நீட்டு?
நீட்டு வந்து அறுபது அறுபத்தி மூணு அடி இருக்குண்ணா.
ஆ ரைட்டு. நாலாயிரம் ரூபாண்ணா ஓகே.
நாலாயிரம் சரிண்ணா, ஓகேண்ணா. நாலாயிரம் ரூபாய் கூட எடுத்துக்கலாம், நல்லது, நம்பி எடுக்கலாம். நீங்கள் இன்றைக்கி வழியாக வந்து ஒரு வழியாக வந்து நாலாயிரம் ரூபாய் ஆகும். இவர் கட்டியும் குத்து எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுவாரு திருவள்ளூர் மீனவன். நானே இவராந்து கட்டுறேன்னா பார்த்துங்களா, அந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது வலை. எல்லாம் கண்ணு வலையாக இருக்குண்ணா. நான் இப்போ இது வந்து வலை வாங்கின்னு வந்து கட்டி எல்லாமே பக்காவாக உங்களுக்கு கையில் குத்துருவோண்ணா. நாலாயிரம் ரூபாய்ண்ணா இந்த வலை. இந்த வலையோட ரேட்டு நாலாயிரம் ரூபாய். இதுவும் இல்லாத இது நூல் வலை. எங்ககிட்ட உடு வலை இருக்குது, கன்னி வலை இருக்குது, தங்கஸ் வலை இருக்குது. அடுத்தது அதை போய் பார்க்கலாண்ணா.
இது போட்டுலாமா?
இங்கே பாருங்க நண்பா, இந்த வலை தான். ஆமாம், அந்த முதலுக்கு அந்த இது அவுத்துரு, பெரிய சிக்கா சிக்கா அவுத்துரு. ஆ, அதை அவுத்துட்டு அப்படியே ஏற்றுணுவா. இதுதான் நண்பா, இந்த வலை தான். நான் தான் உங்கள் திருவள்ளூர் மீனவன் பேசுகிறேன். இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறுரூவா வரும் நண்பா வலை. இது ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாம், நான் இப்போ ஐநூறுரூவா கம்மி பண்ணியே தரேன், நாலாயிரரூபா தான் தரேன். ஆமாம், ஒரு அறுபத்தி மூணு அடி அறுபத்தி நாலு அடி வரும் இது நீட்டு வந்து பார்த்தீங்கன்னா. ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு அடி வரும் நண்பா. எப்போவுமே அதாவது சின்ன சின்ன குட்டியில் போகிறது தான் பதினஞ்சு அடி ஹைட்டு தேவைப்படும். பெரிய பெரிய ஏரியில் இல்லை ஆற்றுல போய் போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது அடி இருபத்தஞ்சி அடி ஹைட்டுன்னா போடணும். ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, நான் இன்றைக்கி கொரியர் பண்ணிவிடுவேன் இந்த வலையை. அதனால தான் நம்ம இப்போ இது சின்ன சின்ன குட்டியில் போட்டு வலிக்கிறதுக்காக தான் அவர் இந்த வலை கேட்டுருக்காரு, பதினஞ்சு அடி ஹைட்டே போதும் அப்படின்ட்டு. இந்த பாருங்க, இன்னும் உடு வலை இருக்குது, சிக்கு வலை இருக்குது, கன்னி வலை இருக்குது. இன்னும் இந்த வீடியோலாம் நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ இதை பாருங்க, இந்த வலையை அவர் எடுத்துன்னு வந்துருக்கிறாரு. எடுத்துகிட்டு நம்ம இந்த வீடியோவை போய் பார்க்கலாம். கன்னி வலை, சிக்கு வலை, உடு வலை, இன்னும் நிறைய வலை இருக்குது. வாங்க அந்த வலையை போய் பார்க்கலாம். இங்கே பாருங்க நண்பா, இந்த மாதிரி தான் ஒரே ஆளை எடுத்து இந்த மாதிரி தோல் மால் போட்டு உதறி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு சிக்கத்தா பாருங்கள். இந்த மாதிரி குச்சி மாட்டிச்சுன்னா அதை அப்படியே உடச்சி எடுத்துடலாம், அப்படியே உருவி எடுத்துடலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ குப்பை இருக்குது பார்த்தீங்களா? தெரியுதுங்களா உங்களுக்கு எவ்வளோ குப்பை இருக்குதுன்ட்டு? அப்போ அவ்வளோ குப்பையிலே பாருங்கள், ஏதோ ஒன்று ரெண்டு குச்சி தான் மாட்டுமே. அந்த அளவுக்கு அந்த நூலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முள் அதெல்லாம் மாட்டாது பாருங்கள். ஒரே ஆள் நான் வாட்டமாக உதிரி தூக்கி தோல் மாலை போட்டுக்கின்னு படகோட்டி எம்ஜிஆர் மாரி வராரு பாருங்க. அப்படியே சிரிப்பா சிரிப்பு பாருங்க, அவர் சிரிப்பு. நான் ஏன் பண்ணுற லைனில் போயா?
லைட்டாக மூச்சு. ஆ
ஆ பார்த்தீங்களா, அவ்வளோதாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த வலை.
கம்பியில் மாட்டிக்குது பாருங்க, கம்பியில் மாட்டிக்குது அசால்ட்டா பாருங்க.
அங்கே பாருங்க, கம்பியில் கிம்பியில்.
இது பாருங்க, நல்லா பக்கா கம்மி தான்.
ஐயா இது என்ன,
கம்பியில் மாட்டிக்குது பாருங்க, சூப்பராக ஈஸியாக. அவ்வளோதான்.
அவ்வளோதான், சிம்பிளாக வந்துடும். கல்லில் முள்ளில் என்ன பண்ண.
எல்லாம் நம்ம கட்டுறதுல தானே இருக்கு. நம்ம கட்டி இதை முறைப்படியாக கட்டினா தான் அது மாதிரி தான் சிக்காவாது வரும். சத்தம் மாட்டினா பாருங்க, சத்தம் மாட்டினா அப்படின்னா கீழே விழுந்துடும்.
ம்,
அவ்வளோதான். அப்படியே எடுத்து அப்படியே தூக்கி அப்படியே கோயந்த மாதிரி போட்டுக்கலாம். அது பாருங்கண்ணா, அவ்வளோதான். உங்கள் மீனோட தரம் இதானா, உங்கள் மீனோட தரம் தரமாக இருக்கும்.
உங்கள் மீனவன்ல திருவள்ளூர் மீன்.
திருவள்ளூர் மீனவன் தரம் உழைப்பு
சரி,
நம்பி வாங்கிக்கோங்க, நல்லா இருக்கும்.
இது பண்ண
சூப்பர். எல்லா ரகம் வலையும் அங்கிட்டே இருக்கு பாருங்க. எல்லா கலர் வலையும் கட்டி தரோம். மணி வலை, மணி வலைன்னா நூல் வலை, அந்த மணி வலை நூல் வலை.
இந்த வலை, இது மணி வலைன்னா மணி வலை, சுத்து வலை, இழுப்பு வலைன்னாங்களா?
ஒரு கன்று, ரெண்டு கன்று, மூணு கன்று, நாலு கன்று, அஞ்சு கன்று, ஆறு கன்று வரை மணி வலை கட்டி தரோம். ரெண்டு சின்ன கன்று கூட கட்டி தரோம். சின்ன மீனுக்கு பெரிய மீன் எல்லா மீன் எல்லா ரகம் வலையும் கிட்ட இருக்குது. மணி வலை இருக்குது. இது வந்து உருளை வலைன்னா தங்கு சோலை பாருங்க. இதுலேயும் சின்ன கன்று, பெரிய கன்று, நாலு கன்று, அஞ்சு கன்று, மூணு கன்று, ரெண்டு கன்று, ஒரு கன்று, எல்லா ரகமும் இருக்குது என் கையில். எல்லா ரகமும் கட்டி தரோம், தரமும் கட்டி தருவோம். எப்படி பாருங்க, மேல் கவர் அடி கவர் எல்லாமே பக்கா போட்டு தரோம். எந்த குளம் மணி பெண்டு எல்லாமே பக்கா சூப்பராக பண்ணி தரோம். எத்தனை கிலோ வரணும் கட்டி தரோம்.
ம்,
ஹோல்சேல் ஹோல்சேலும் கட்டி தரோம். போட்டி வேலை கூட கட்டி தரோம். இது உரு வலை. நீ கம்மால விடலாம், ஆற்றுல விடலாம், ஏரில் விடலாம், குளத்துல விடலாம், குட்டையில் விடலாம், எல்லாத்துலையும் விடலாம்.
இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஆ ஆ ரைட்
உங்கள் திருவள்ளூர் மீனவன். இதை தூக்கி பையில் போடு.
நண்பா, எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நான் வந்து பையில் போட்டு எல்லாமே கொரியர் ஆஃபீஸுக்கு எடுத்துன்னு போனேன். இப்போ இந்த வலை மொத்த வலையுமே இப்போ நான் கொரியர் போனேன் நண்பா. ஆமாம், மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு பேர் கேட்டுருக்குறாங்க. வலை வந்து பார்த்தீங்கன்னா பால் செட்டும் கேட்டுருக்குறாங்க நிறைய பேர். ஆமாம், அந்த பால் செட்டை நான் உங்களுக்கு போட்டு விட்றேன் வீடியோவில், பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். திருவள்ளூர் மீனவன்.